ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். உனக்கு எல்லாற்றையும் கற்றுக் கொடுத்து விட்டேன் மகனே. உனக்கு தேவையான அனைத்தும் உன் உயிரில் இருக்கிறது. அந்த உயிரை பக்தியால் பாதுகாத்துக்கொள். மந்திரம்தான் உன்னுடைய சொத்து மகனே. எதை கொண்டு எதையும் வாங்கலாம், எதையும் வெல்லலாம் என்பது அன்னையின் அருள்வாக்கு. அன்னை அருளிய வேள்வி முறைகளிலும் வழிபாட்டு முறைகளிலும் ஒரு குறிப்பிடத்தக்கது இந்த மந்திரங்கள். அந்த மந்திரங்களை பொருளுணர்ந்து சொல்வதால அதன் பலன்கள் பல்மடங்காக உயர்வது என்பது கருத்து. அதன் வரிசையில் ஆயிரத்தெட்டு போற்றி மலர்களை பற்றி சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். ஏழாவது மந்திரம் ஓம் ஞான கனல் வினை பரம்பொருள் போற்றிவோம். முன்பு சொல்லியபடியே முதலிலும் இடையிலும் உள்ள பிரணவத்தை நீக்கிவிட்டால் ஞான கனல் வினை பரம்பொருள் போற்றிவோம். பதம் பிரித்தால் ஞான கனல் வினை பரம்பொருள் போற்றிவோம். இதுல வந்து குறிப்பிடத்தக்க வார்த்தைகள் என்ன அப்படின்னா வந்து ஞான கனல் அப்படின்னா ஞானம், ஞானத்தில் கனல், கனல் அப்படின்னா தீ அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வினை பரம்பொருள், வினை அப்படின்னா வந்து அந்த கனலை உருவாக்கக்கூடிய செயல், அதுதான் இங்க வினை அப்படின்னு சொல்லிட்டு புலவர் சுந்தரேசன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது பரம்பொருள். இந்த இந்த விலை அப்படின்னு சொல்லிட்டு விலை அப்படின்னா வந்து ஞான கனல் விலையிலிருந்து தோன்றியது, அந்த தீயை உருவாக்கி அது தோன்றிய பரம்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க பொருள் எடுத்துக்கொள்ளணும். அதான் ஞான கனல் விலை. விலைன்னா விளைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். விலை பரம்பொருள், பரம்பொருள் பரம பரம்பொருளாக இருக்கக்கூடிய அன்னை ஆதிபராசக்தியை. இதுதான் இந்த மந்திரத்தினுடைய விளக்கம். இதை புரிந்து கொள்ளணும் அப்படின்னா வந்து அஹ் திருப்பியும் நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துக்கே வருவோம். இதுல வந்து சித்தக்னி குண்ட சம்பூதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாமம் வரும். அதற்கு ஒரு வரலாற்றை நம்ம கொஞ்சம் ஒரு கதையை வந்து சுருக்கமாக பார்க்கலாம். மன்மதனை பற்றி எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் மன்மதன் வந்து சிவபெருமான் தியானத்தில் இருந்தப்ப அவரை ஈர்க்க விரும்பி அவருடைய பஞ்ச அதாவது புஷ்ப பானங்களை அவர் மீது வந்து எரிய ஆஹ் முயற்பட்டார். ஏன்னா வந்து இது வந்து நடந்த காலம் வந்து பார்வதி தேவி சதியாக இருந்த காலம். சதி வந்து சிவபெருமானின் மீது அளவு கடந்த அன்பு வைத்து அவளை மனம் அவரை மனம் முடிக்க எண்ணுகிறார். ஆனால் சிவபெருமானும் இதற்கெல்லாம் ஆட்படாமல் அவர் தனியே கைலாய மலையில் அமர்ந்து தியானம் செய்கிறார். இதனை அறிந்த காமன் வந்து தேவியின் சோகத்தை உணர்ந்த அவன் வந்து இதை மாதிரி ஆஹ் அவனுடைய காம வில்லு, அதாவது ஆஹ் புஷ்பபானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த காம வில்லை சிவபெருமானின் மீது எறிகிறார். அப்பொழுது சிவபெருமானுக்கு காதல் தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு எறிகிறார்கள். இதனை அறிந்த சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணை திறந்து காமனை எரித்து விடுகிறார். இதுதான் வந்து காமன் எரிந்து. அதற்கு பின்பு வந்து காமனனுடைய மனைவி ரதி தேவி வந்து அஹ் சிவபெருமானுடன் போராடி அழுது திருப்பி வந்து காமனை பெறுகிறார். ஆனா இந்த முறை வந்து ரதி தேவிக்கு மட்டுமே அவன் காமனாக தெரிவான். மற்றவர்களுக்கு உடலே உடல் இல்லாமல், அதனால உடல் எரிந்து விட்டது, உடல் இல்லாம அனங்கன் அப்படின்ற ஒரு நிலையில வந்து எல்லாருக்கும் தெரிவான், மற்றவர்களுக்கு எல்லாம் தெரிவான். அதாவது சாம்பல் சாம்பல் அழ விடுவான். அந்த சாம்பல்ல சாம்பல் ஆளுமுறை மன்மதனுடைய சாம்பல் வந்து சேர்ந்து இதெல்லாம் வந்து பண்டாசுரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுரனாக வெளிப்படுது. இப்ப வந்து அம்மா அவர்கள் வந்து நம்ம பௌர்ணமியில வந்து ஞான தீபம் ஏற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த ஞான தீபம் வந்து இயற்கை பேரழிவாக இயற்கை சீற்றத்தினால உயிரிழந்த ஆன்மாக்கள் சாந்தி அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கல்பம் பண்ணி ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையின் அருள்வாக்கு. ஏன் அப்படி ஏற்றணும்? ஒரு ஒரு உயிர் வந்து இந்த உலகத்தில் தோன்றும் போது நிறைய ஆசைகளோட தோன்றுகிறது. அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல வந்து இது இது செய்யணும், அது செய்யணும், நிறைய கடமைகள், நிறைய ஆசைகள் அப்பேற்பட்டு இருக்கும்போது இந்த இயற்கை சீற்றங்களாக அந்த உயிர் அழியும் போது நம்ம என்ன சொல்றோம்? எண்ணம் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்றோம். ஏன் அந்த வாழ்க்கையை சொல்றோம்? ஒவ்வொரு உயிரினங்களும் வந்து ஆஹ் ஒவ்வொரு நம்மளுடைய எண்ணம் தான் இந்த உலகத்தில் உள்ள பிர பிரபஞ்சத்தில் பரவி இருக்கிறது. அதனாலதான் வந்து நம்மளுடைய அம்மா கூட வந்து திருஷ்டி முறைகளை வந்து நமக்கு அருளி இருக்கிறார்கள். ஒவ்வொருடைய எண்ணம் இன்னொருவருக்கு வந்து நல்லதாகவும் அமையலாம், தீயதாகவும் அமையலாம். ஆனா உலகம் வந்து ஒரு வஞ்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுனால எப்பொழுதுமே வந்து ஒரு தீய பண்புகளுடைய எண்ணங்கள் தான் வந்து நிறைய பேர் நம்ம சிந்திக்கிறோம். அது தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல மன்மதனும் பல ஆசைகளோட, பல கனவுகளோட, பல எண்ணங்களோட இருந்திருக்கலாம். அதனால அவனை எரித்த பிறகு அவன் சாம்பலிலிருந்து ஒரு பண்டாசுரன் அப்படின்னு ஒரு அசுரனாக வந்து வெளிப்படுகிறான் மன்மதன். அந்த பண்டாசுரன் என்ன பண்றான், தேவர்களையும் முனிவர்களையும் ரொம்ப வந்து இந்த லோகத்தையும் வந்து ஆஹ் ஒரு ஒரு மாதிரி ஒரு சலசலப்பு உண்டாக்கி எல்லாரையும் துன்புறுத்துகிறான். இதை அறிந்த தேவர்கள் என்ன பண்றாங்க, தேவி அதாவது அன்னை ஆதிபராசக்தியை நோக்கி ஒரு யாகம் ஒண்ணு செய்கிறார்கள். அந்த யாகத்தில் அவர்கள் அர்ப்பணித்த ஆகுதி பொருட்களை நம்ம இங்க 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 முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டும். என்ன ஆகுதி பொருள்களாக கொடுத்தார்கள்? முதலில் அவர்கள் இருக்கக்கூடிய உறுப்புகளை, எல்லா உறுப்புகளையும் வந்து ஆகுதியாக கொடுத்தார்கள். அதற்கப்புறம் அவர்கள் அகந்தையை, நான் தான் பெரியவன் அப்படின்ற அகந்தையையும் யாகத்தில் வந்து ஆகுதியாக கொடுத்தார்கள். மமதையையும் ஆகுதியாக கொடுத்தார்கள். எல்லாத்தையும் ஆகுதியாக கொடுத்த பிறகு பின்பு முழுவதுமாக தன்னையே வந்து யாகத்தில் வந்து அர்ப்பணித்து இருக்கும் பட்சத்துல வந்து வந்து விட்டார்கள். இதை அறிந்த தேவி வந்து காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து பண்டாசுரனை அழிக்கிறார். இதுல வந்து குறிப்பிடத்தக்க செய்தி என்னன்னா, அவர்கள் அகந்தையையும் தன்னையையும் அர்ப்பணிக்க விரும்புகிறார்கள். இதனை ஞானம், அதாவது சித் அப்படின்ற ஒரு நிலையை நம்ம வந்து இங்க குறிப்பிட குறிப்பிடணும். ஏன்னா மனதினுடைய நான்கு பரிணாம நிலைகளாக வந்து நம்ம சித்தை வந்து நம்ம கொண்டு கொள்ள வேண்டும். மனம், அது அதற்கு அடுத்த பின்பு ஆஹ் அதற்கு மரியா பரிணாம வளர்ச்சி அடுத்து அறிவு அப்படின்று தோன்றுகிறது. அறிவு வளர வளர அகங்காரம் தோன்றுகிறது. அகங்காரத்தை அழிக்கும் போது சித்தம் அப்படின்ற ஒரு ஞான நிலையை நம்ம அடைகிறோம். சித்தம் அப்படின்னா ஞானம் அப்படின்னு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதுல சித்தம் அப்படின்றது வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவு. இந்த சித் சித்தம் அப்படின்றது இந்த லலிதா சஹஸ்ரநாமத்திலும் சித்தக்னி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அறிவு கனல். பாரதியார் கூட வந்து அப்பப்ப வந்து குறிப்பிடுவது உண்டு, ஞானத்தீ அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களுக்குள்ளே ஞானத்தீ எழும்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாரோட பாடல்களை அப்பப்ப வருவதுண்டு. இங்க இந்த ஞான தீயில வந்து தக தகன்னு வந்து அந்த தேவி வந்து காட்சி கொடுத்தாரா, வந்து அப்படியே தங்க நிறத்துல வந்து காட்சி கொடுத்தார் அப்படின்றது வந்து ஒரு கருத்து. இதுல வந்து நம்ம என்னன்னா இப்ப வந்து இந்த ஞானக்கனல் அப்படின்னு சொல்றதுதான் இந்த சித்தக்னி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுறோம். அந்த ஞானம் என்றும் நெருப்பில் தோன்றியவள். இது வந்து கதை. யாகம் செய்தார்கள், அந்த தீயிலின்று தீயிலிருந்து தோன்றினார். அதான் சொன்ன ஆதிபராசக்திக்கு யார் வயிற்றிலிருந்தும் பிறக்கவில்லை. தேவியினோட வரலாற்றை நீங்க எப்ப பார்த்தாலும், ஆண்டாளாக இருந்தாலும் சரி, சீதையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சரி ஆண்டாளாக இருந்தாலும் சரி, பெரிய ஆழ்வாருக்கு துளசி மாடத்தில் கிடைத்தால் தான் ஆண்டாளுடைய கதை. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா சீதாதேவி ஜனக மகாராஜாவுக்கு ஒரு பெட்டகத்தில் கிடைத்தால் சீதாதேவி. அதே போல வந்து மகாபாரதத்தில் வரும், அத்தினாபுரத்தில் வரும் வந்து ஆஹ் ஆஹ் அந்த தேவி வந்து நெருப்பிலிருந்து தோன்றினாள், ஆஹ் பாஞ்சாலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வந்து அவர்கள் வந்து நெருப்பிலிருந்து தோன்றினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம வந்து நம்ம வந்து பொருள் கொள்ளணும். தேவிக்கு அப்படின்னு சொல்லிட்டு யார் எந்த மனிதர்களிலிருந்தும் வரல. தேவி வரலாற்றில் அது குறிப்பிடத்தக்க ஒரு எப்பயுமே வந்து அவர்கள் வந்து பிரபஞ்சத்திலிருந்து தானாக கிடைத்தவர்களாக தான் இருப்பார்கள். இப்ப வந்து இந்த ஞானம் அப்படின்ற ஞானக்கனல் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்லணும் அப்படின்னு நம்ம சொ பார்க்கும்போது அதுதான் வந்து சித்தக்னி அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருதத்துல நம்ம சொல்றோம். நம் மனதுதான் கோயில் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கிறது. இறைவன் எங்கும் இல்லை, உன்னுள்ளே தான் இருக்கிறார். ஆஹ் அதனால வந்து அதுதான் உனக்கு அதுதான் அம்மா அவர்களும் சொல்லிக்கிறாரு, உனக்கு தேவையான அனைத்தும் உன் உன்னுள்ளே தான் இருக்கிறது, உனக்குள்ளே இருக்கிறது, எங்கும் சென்று அலையாது அப்படின்றது அன்னை அப்பப்ப வந்து அம்மா அவர்கள் குறிப்பிடுவது உண்டு. அதனால வந்து நான் என்ற அகந்தையை நம்ம எப்ப மா விட்டு கடவுள் நம்ம எப்ப நம்ம வந்து கண்முன்னே வரும்போது அந்த ஞானம் அப்படின்ற கனல் கனலில வந்து அன்னை ஆதிபராசக்தி தோன்றுவாள் அப்படின்றதுதான் இந்த இந்த மந்திரத்தினுடைய பொருள். ஓம் ஞான கனல் வினை பரம்பொருள் போற்றிவோம்.
இதற்கடுத்து ஒரு இரண்டாவது விளக்கமாக, இது ஒரு வேறொரு கண்ணோட்டமாக ஞான கனல் விலை பரம்பொருள் போற்றுவோம். இந்த இரண்டாவது கரணங்களாக குறிப்பிட்டு பரம்பொருள் அப்படின்ற அஹ் சொல்லை வந்து புலவர் சுந்தரேசன் இங்கு பயன்படுத்தியிருக்கிறார். வேற வேற பொருள்கள் எல்லாமே ச பயன்படுத்தியிருக்கலாம். ஏன்னா வந்து ஏன்னா நிறைய சொற்கள் வருகிறது. ஞான கனல் விலை தேவி போற்றுவோம்னு சொல்லியிருக்கலாம், ஞான கனல் விலை அன்னை போற்றுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். ஏன் குறிப்பிட்டு வந்து பரம்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னு. இப்ப நம்ம நம்ம சக்தி வழிபாட்டை மேற்கொண்டிருக்கிறோம். அது வந்து சாக்தம் அப்படின்ற ஒரு மதத்தை வந்து ஆதிசங்கர மதத்தால வந்து உருவாக்கி இருக்கிறார். அதாவது தேவி தான் எல்லாமே, பரம்பொருளின் வடிவமாக அன்னை ஆதிபராசக்தியை குறிப்பிடுகிறோம். ஏன் குறிப்பிட்டு வந்து இப்ப அன்னை ஆதிபராசக்தி அப்படின்னா ஒரு பெண், பரம்பொருளின் ரூபமாக ஒரு பெண்ணை ஏன் கருத வேண்டும்? ஏன் வந்து இப்ப இப்ப நம்ம சித்தர் பீடத்திலே வந்து இருபத்தி ரெண்டு சித்தர்கள் வந்து ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள். அந்த இருபத்தி ரெண்டு சித்தர்கள்ல சில பேர் பெண்கள், சில பேர் ஆண்கள் வச்சுக்கலாமே. அவர்கள் எல்லாரும் இப்ப வந்து ஏன் பெண்ணை வந்து வந்து ஒரு பரம்பொருளின் ரூபமாக கொள்ள வேண்டும்? ஏன்னா ஏன்னா நம்ம வந்து நம்ம ஏன் புரிஞ்சு கொள்ளணும் இதை? ஏன் வந்து இப்படி புரிஞ்சு கொள்வதோட இப்ப வந்து சுயம்பு இருக்கு. சுயம்பனுடைய விளக்கத்தை வந்து காஞ்சி மகா பெரியவர் கொடுக்கும்போது தானாக தோன்றியது. ஒரு ஞானியோ சித்தரோ பரம்பொருளின் ரூபமாக ஏதோ ஒன்றை வந்து நினைத்து தியானித்துக் கொண்டிருக்கிறார். அவர் விட்டு சென்ற உயிர் சக்தி அங்கு சுயம்பாக மாறி இருக்கிறது என்றது இதுதான் பொருள் இதுதான் பொருள். அவர் எந்த பரம்பொருளை நினைத்து வந்து தியானம் செய்தாரோ அதே பரம்பொருளின் விக்கிரகத்தை வந்து அன்னை வந்து அம்மா அவர்கள் வந்து நமக்கு வடிவடைத்து வர்க்கத்தூரில் கருவறையில் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இது வரலாறு. ஏன் பெண் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம பஞ்சபூத வழிபாட்டுல வந்து ஒரு குறிப்பிட்டத்தக்க ஒரு முறை வந்து ரெண்டு கைகளையும் தலை மீது கூப்பிக் கொள்வது. நம்மளுடைய நடுவிரலின் முனை எங்கே முடிகிறதோ அங்கேதான் சஹஸ்ராரம் ஆரம்பிக்கிறது, அங்கேதான் இறைவன் குடியிருக்கிறார் அப்படின்னு ஆஹ் ஒரு கருத்து இருக்கிறது, யோக சித்தாந்தம் சொல்கிறது. இப்ப நீங்க இப்ப பெண்களுக்கு பொதுவாகவே கை சின்னதா தான் இருக்கும். எல்லாம் நீங்க சராசரியாக வந்து நீங்க நீங்க ஒரு ஜனத்தொகையின் வந்து நீங்க யாராவது ஏதோ எந்த ஒரு பொண்ணை வந்து நீங்க எடுத்தாலும் அவர்களுடைய கை சிறிதாகவே இருக்கும். கை சிறிதாக இருக்கிறதுனா என்ன அர்த்தம்? அவருடைய சஹசிரார சக்கரம் ஆண்களை விட பெண்களுக்கு மிக அவர்களுக்கு அருகில், அவருடைய பூத உடலுக்கு அருகில் மிக அருகில் இருப்பதாக வந்து பொருள். ஆஹ் அதனாலதான் வந்து பெண்களை வந்து உயர்த்தணும், பெண்களை வணங்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நம்ம நமக்கு வந்து வலியுறுத்துவது உண்டு. அதனால பெண்கள் வந்து ஆண்களை விட மிகவும் எளிதாக இறைத்தன்மையை பெற்று வருவார்கள். அதனால்தான் நம்ம சக்தி வழிபாட்டுல ஒரு முக்கியமான முறையாக அன்னை ஆதிபராசக்தி அம்மா அவர்கள் நமக்கு அருளியுள்ளதாக கூறப்படுவது பரம்பொருளின் ரூபமாக ஒரு பெண்ணாகவே நம்ம வழிபடுறோம். அந்த பெண் அன்னை ஆதிபராசக்தியாக இருந்து நமக்கு அருள் பாலிக்கிறார். இதுதான் இந்த மந்திரத்தினுடைய விளக்கம். ஓம் ஞான கனல் விலை பரம்பொருள் போற்றிவோம். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.